ஆதி அந்தமில்லா இறைவனை வழிபட்டு முக்தியடைய உகந்த தினம்தான் மஹா சிவராத்திரி. அறிந்தும் அறியாமலும் நாம் செய்யும் பாவங்களை நீக்க இறைவன் நமக்கு பல வழிகளை தந்துள்ளார். அவற்றுள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிக முக்கியமானது. எல்லா உயிர்களிடத்தும் நீக்கமற நிறைந்திருக்கும் எம்பெருமானை வழிபட்டு நம் பாவங்களை போக்கி வாழ்வில் வளம் சேர்க்க இந்த மஹா சிவராத்திரி viratham அனுஷ்டிப்பது சாலச் சிறந்தது. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதம் தேய்பிறையில் சதுர்த்தசி திதியில் வரும் சிவராத்திரி தான் சிவனை அனுஷ்டிக்க மிகவும் உகந்த நாள் என்பதால் இது மஹா சிவராத்திரி என்று அனைவராலும் புகழப்படுகின்றது. உலகின் முழுமுதற் கடவுளான சிவபெருமான் உலக உயிர்கள் அனைத்தையும் படைத்ததும் தனக்குள் ஐக்கியப்படுத்தியதும் இந்நன்னாளில் தான் என்கின்றது புராணங்கள். தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்தார்கள். அதிலிருந்து வந்த ஆலகால விஷத்தைக் கண்டு பயந்த தேவர்களை காக்க சிவன் விஷத்தை உண்டு தேவர்களை காத்தார். சதுர்த்தசி அன்று தங்களை காத்த ஈசனை தேவர்கள் பூஜித்து வழிபட்டனர். அந்நன்னாள் தான் சிவராத்திரி. ஒரு காலகட்டத்தில் உலகம் அழிந்து யாவும் சிவனுள் ஒடுங்கியது. இருள் சூழ்ந்தது. அச்சமயம் ஆகமங்களின் விதிப்படி பார்வதி சிவனை நான்கு கால பூஜைகள் செய்து வழிபட்டார். சிவனிடம் வரம் பெற்றார். உலக இயக்கம் தொடங்கியது. அப்பொழுது பார்வதி சிவனிடம், நான் எப்படி தங்களை வழிபட்டு வரம் பெற்றேனோ அதுபோல் இந்நன்னாளில் தங்களை வழிபட்டு வணங்குவோருக்கு வாழ்வில் செல்வமும் சகல சௌபாக்கியங்களும் மறுபிறவியில் சொர்க்கமும் இறுதியில் மோட்சமும் தர வேண்டும் என வேண்டிக் கொண்டார். சிவனும் அவற்றை அருளினார். அன்றிலிருந்து சிவராத்திரி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மஹா சிவராத்திரி என்று இரவு கண் விழித்து சிவனை வழிபட்டால் பிரம்மகத்தி தோஷம் விலகும், சொர்க்கம் கிட்டும், காசியில் முத்தியடைந்த பலன் கிடைக்கும், வாழ்வில் சகல செல்வங்களும் நிறைவான வாழ்வும் உண்டாகும் என சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு மிக சிறப்புடைய மஹா சிவராத்திரி விரதத்தை எப்படி முறையாக அனுஷ்டிப்பது? சிவராத்திரியன்று அதிகாலை நீராடி வீட்டில் பூஜைகளை முடித்து கொண்டு கோவிலுக்கு சென்று அன்று முழுவதும் உபவாசம் இருந்து இறைவனை வழிபாட்டு பகற்பொழுதை கழிக்க வேண்டும். பின் மாலையில் வீட்டிலேயோ அல்லது கோவிலிலோ நான்கு ஜாம பூஜைகளிலும் கலந்து கொள்ள வேண்டும். வீட்டில் பூஜை செய்வோர் சிவன் விக்கிரகம் அல்லது படத்திற்கு செய்யலாம். விக்கிரகம் இருப்பின் அபிஷேகம் செய்து தூபம், நைவேத்தியம், கற்பூரம் என முறைப்படி ஆராதித்து சிவநாமத்தையும் சிவபுராணத்தையும் பாராயணம் செய்ய வேண்டும். நான்கு கால பூஜைகளையும் இதுபோல் செய்ய வேண்டும். பூஜை முடிந்தபின் குடும்பத்தோடு அமர்ந்து சிவன் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். கோவிலுக்கு செல்வோர் அபிஷேக திரவியங்கள், வில்வம் போன்றவற்றை எடுத்துச் சென்று நான்கு கால பூஜைகளிலும் கலந்து கொண்டு இரவு முழுவதும் இறைவனை பாடி சிவ சிந்தனையுடன் வழிபாடு நடத்த வேண்டும்.
நான்கு கால பூஜைகளையும் கண்டு வழிபட்டு முடிக்கும் பொழுது அதிகாலை ஆகிவிடும். பின்னர் மீண்டும் நீராடி கோவிலிலோ அல்லது வீட்டினிலோ இறைவனை பூஜித்து நம் வேண்டுதல்களை பரமனிடம் சமர்ப்பித்து வணங்கி விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். முழு நாளும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம். விரதம் அனுஷ்டிக்கும் போது இரவில் டிவி, சினிமா பார்ப்பது பயனற்றது. சிவ சிந்தனையோடு முறையாக மஹா சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்தால் செல்வச் செழிப்பும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று பாவங்கள் நீங்கி புகழோடு வாழலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிந்து பயன்பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.